Rahu Ketu பரிகார ஸ்தலம். எல்லாருக்கும் திருநாகேஸ்வரம் தான் தெரியும். ஆனால் கீழ்பெரும்பள்ள ரெண்டு பேரும் இருக்காங்க, ராகுவும் கேதுவும். நீங்கள் பைரவருக்கு கூட சனிக்கிழமை தோறும் செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு கும்பிடுங்க. பன்னிரெண்டு சனிக்கிழமை போகணும். நீங்கள் போகிறதுக்குள்ளேயே வந்துடும் கல்யாணம். ராமனுக்கு மன்னர் முடி தரித்தாலே நன்மையும். பைரவருக்கு நீங்கள் சனிக்கிழமை ஒரு முளை செவ்வரளி, ஆறு நல்லெண்ணெய் தீபம், உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி அவர் ஜாதக ஜெராக்ஸு சாமி பாதத்தில் வச்சு அர்ச்சகருக்கு ஒரு பத்து ரூபா தட்டில் போடுங்க. திருமண பிராப்தின்னு சொல்லுங்க, நடந்துடும். பைரவர் உடம்பு பூரா பாம்பு இருக்குது பாருங்க, அதனால ராகு கேது தோஷம் தீரும். குழந்த வரம் வேணும்னா தேய்பிர அஷ்டமி தோறும் போய் பைரவருக்கு செவ்வரளி சாத்தி ரெண்டு எள் தீபம் போட்டு கும்பிட்டா பிள்ளை வரம் கிடைக்கும். தளபதி நீங்கள் வந்து ஒம்பது வருது, ஏழு ரெண்டு ஒம்பது ஏழு ரெண்டு ஒம்பது பதினெட்டு எட்டு ஒன்று ஒம்பது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் இந்த தேதிக்காரங்க முருகரை கும்பிடணும். செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு முளை செவ்வரளி சாத்தி மூணு நல்ல நெய் தீபம் போட்டு பன்னிரெண்டு சுற்று சுற்றி முருகரை வணங்கிக்கிட்டே வந்தால் இந்த தேதிக்காரர் நல்லா இருப்பாங்க. எப்படி கூட்டினாலும் ஒம்பது வருது. ஒம்போதுக்கு அதிபதி முருகர்.
ஆ சாப்பிட்டேன். அரிசி கஞ்சி, சீரகம், வெந்தயம், பூண்டு எல்லாம் போட்டு அரிசி கஞ்சி. நீங்கள் என்ன, நீங்கள் திடீர் திடீர்னு மயக்கம் வரும்னு சொல்கிறீங்கள, அதுக்கு லலிதா சகஸ்ரநாமம் கேளுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் லலிதா சகஸ்ரநாமம் போட்டு கேளுங்க, இந்த மயக்கம் தீரும். நன்றி. ரவை உப்புமாவா? நல்லது நல்லது. அதுக்கு சட்னி தொட்டுக்குவீங்களா உப்புமாக்கு? தேங்காய் சட்னி தொட்டுக்க நல்லாயிருக்கும். ஆ right right. Lalitha Sahasranamam மன நிம்மதி தரும், நரம்புகளுக்கு ஊட்டம் கொடுக்கும். நீங்கள் சமையல் அறையில் போட்டு விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலை செய்யுங்க. நம்ம காதில் விழுந்தாலே போதும். ஏன்னா இன்றைக்கி அவசர உலகத்தில் நமக்கு வேலை தான் சரியாக இருக்குது, கடமைகள் தான் சரியாக இருக்குது. அந்த நேரத்திலே நம்ம இறையை இதை காதில் கேட்டாலே புண்ணியம். கலியுகத்துடைய தவமே ர நாமாக்களை கேட்டாலே புண்ணியம். மற்ற யுகத்திலெல்லாம் தவம் இருக்கணும். கலியுகத்தில் வாயில் சொன்னாலும் காதில் கேட்டாலுமே புண்ணியம்.